இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தோட எண்டு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கோம். World's End. கரெக்டாக ஹார்டன்ஸ் பிளெயின்ஸ்னு ஒரு இடத்துல ஸ்ரீலங்காவில் உள்ள அழகான பியூட்டிஃபுல் பிளேஸ். ட்ரெக்கிங் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்ரீலங்காவுக்கு பிக்னிக் ஸ்பாட்டோ, ஹனிமூனா இல்லை ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வரீங்கன்னா இந்த இடம் ரொம்பவே ஒரு முக்கியமான இடம்.
இன்றைக்கி நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்து ரெண்டாவது நாள். முதல் நாள் நம்மளோட ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஸ்ரீலங்காவோட ஒன் ஆஃப் the iconic பிளேசஸான seven arches பிரிட்ஜையும் and ரொம்ப த்ரில்லிங்கான ஸ்பாட்டான ராவணன் இருந்த குகையை போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுலே ஒரு one of the thrilling tempo கொடுத்த இடம் இதுதாங்க. நீங்கள் ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட் பிளேஸாக இந்த ரெண்டு இடமும் உங்கள் பக்கெட் லிஸ்ட்டை சேர்த்துக்குங்க. மறக்க முடியாத அனுபவம் கிடைக்கும். அண்ட் செகண்ட் டே இன்றைக்கி நம்ம இன்னொரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இந்த இடத்துக்கு எல்லாரும் வந்து ஃபேமிலியாக ட்ரெக்கிங் போகிற ஸ்பாட்டு. சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் இந்த அழகான இயற்கை வளம் கொண்ட வைல்ட் லைஃப் சாங்சுரியை சுற்றி வர போகிறோம். இன்னமும் இங்கே சிங்கம், புலி, கரடிலாம் இருக்கிறதா ஒரு ஐதீகம். ஆனால் பயப்படாதீங்க, அதுங்களாம் நடமாடாத ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி வாக்கிங் போக போகிறோம். நான் ஆஃப்ரிக்காலாம் போனது இல்லைங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் இந்த ரோட்டில் போகும்போது ஏதோ அங்கே இருக்கிற ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் இதுதாங்க நம்ம ஹார்டன்ஸ் பிளெயின்ஸுக்கு என்ட்ரி ஆகிற இடம். இங்கே ஒரு சின்ன செக் போஸ்ட் இருக்கும். அங்கே நம்மளுக்கு தேவையான என்ட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டு தான் உள்ளே நுழைய முடியும். வெளியேந்து வர ஃபாரினர்ஸ்க்கு ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு 1300 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. என்ட்ரி போட்டு உள்ளே போனால் ஒரு பெரிய கார் பார்க் வரும். அதை தாண்டி இந்த இடத்த பற்றின நிறைய இன்ஃபர்மேஷனை ஒரு சின்ன மியூசியமில் நம்மளுக்காக வச்சுருப்பாங்க. அதை சுற்றி பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மைலோ ட்ரிங்கை பக்கத்தில் உள்ள கேன்டீனில் வாங்கிட்டு இந்த ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
ஸோ அடுத்து நம்ம கரண்ட்டாக இருக்கிற ஸ்பாட் பார்த்திங்கன்னா ஹார்டன்ஸ் பிளெயின். ஹார்டன்ஸ் பிளெயின்னா இது ஒரு சரிசமமான லைட்டாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிற ஒரு ட்ரெக்கிங் ஒரு ஏரியா. ஸோ இது ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரியில் அமைஞ்சிருக்கிற ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் ட்ரெக்கிங் ஏரியா. ஸ்ரீலங்கா வந்த ஃபாரினர்ஸ் எல்லாமே, இந்த ஐ மீன் ஒயிட் பீப்புளும் சரி, இங்கே இருக்கிற லோக்கல்ஸும் சரி, இந்த ட்ரெக்கிங் வந்து நார்மலாகவே வீக்கெண்டில் வந்து தினசரி பண்ணுவாங்க. அண்ட் அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ ட்ரெயின் ஸ்டேஷனு ப்ளஸ் அடுத்த ஸ்பாட்லாம் பார்த்துட்டு அந்த கேவ் வந்து வேறு லெவலில் ஒரு ஃபீல் தந்துச்சுங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம இந்த இடத்துக்கு ஹார்டன்ஸ் பிளெயின்ஸில் வந்திருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அகஸ்தியர் கூடம் போனோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து பிளாஸ்டிக்லாம் அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஸோ பேக்கில் எந்த பிளாஸ்டிக், ஒரு பிட்டு சின்ன பிளாஸ்டிக் இருந்தால் கூட எல்லாத்தையும் தூக்கி எறிய சொல்லிவிட்டு செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. நான் கூட ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங்லாம் தாண்டி பக்கத்தில் ஒரு கேன்டீன் இருந்துச்சு. ஸோ லைட்டாக நம்ம சாப்பிட்றதுக்கான திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மைலோ வேறு வாங்கியிருந்தேன், என்னோடய ஃபேவரட் ட்ரிங்க் மைலோ. ஸோ அது கூட குடிச்சிட்டு இங்கே தூக்கி போட்டுருங்கப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ ரொம்ப லவ்லியாக அண்ட் நல்ல ஒரு அழகான ஏரியா. பார்த்திங்கன்னா அந்த வழியை தான் ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். அங்கே தான் மெயின் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ஒரு சின்ன மியூசியமும் இருக்கும். சின்னதாக மியூசியம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்காக வச்சுருப்பாங்க, விசிட்டர்ஸ் பார்க்குறதுக்காக. அதை தாண்டி வந்திங்கன்னா இந்த வழியாக நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி டோட்டலாக ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் இந்த ட்ரெக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் எண்டுன்னு ஒரு ஸ்பாட் சொல்கிறாங்க. அதாவது கிளியர் ஸ்கை, அதாவது இப்போ வானம் பார்த்தீங்களா எவ்வளோ கிளியராக இருக்குது. ஸோ இந்த கிளியர் ஸ்கை டேயில் நம்ம அந்த இடத்துலேருந்து பார்த்தோன்னா கடல் தெரியுமா அங்கேருந்து, அதான் வேர்ல்ட்ஸ் எண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது கடல் தெரியும், அது வேர்ல்டோட எண்டு, உலகத்தோட எண்டு நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட். அது போக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஏரியா இருக்குது. அண்டு அதுதான் வந்து பார்க்க போகிறேன். நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்தேன். ஸோ இந்த இடத்த நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே ட்ரெக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அப் அண்ட் டவுனே பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ அப்படியே ஒரு ரவுண்ட் போய் சுற்றி ஒரு இது வரும். என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 1300 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த வைல்ட் லைஃப் சாங்சுரியோட மெயின்டெனன்ஸ்க்காக ப்ளஸ் டூரிசம் போர்டை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த சார்ஜ் வாங்குறாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த மேப்லாம் போட்டு சின்னதாக கீழே வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த hortain's plain வந்து நான் கண்டினியூ பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது போகிற வழி. அண்டு என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. ஸோ ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தானே பார்த்தீங்கன்னா லைக் 2 வே மாதிரி பிரியுது. ஸோ நம்ம எதர் வே இப்படியும் ஆரம்பித்து சுற்றி லெஃப்ட் சைடு வரலாம், ரைட் டு லெஃப்ட் அந்த மாதிரி. ஆனால் லெஃப்ட் சைடு ஆரம்பித்து ரைட் வந்தால் கொஞ்சம் ஈஸின்றாங்க. வாங்க, எதாக இருந்தாலும் ஒன்று தானே. ஸோ இங்கே வர வழியில் ஒரு சின்ன ஃப்ளவர் பார்த்தேன் ஆக்சுவலாக ரெட் கலரில். ஸோ அது நேபாளோட ஒரு நேஷ்னல் ஃப்ளவர்ன்றாங்க, ரோடன் ரான் அது பேர். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த போகிற பாதையில் ஃபுல்லாகவே அங்கங்கே அப்படியே சின்ன புஷ்ஷாகவும் இருக்குது, பெரிய ட்ரீ மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த க்ரீன் பிளெயினில் அந்த ரெட் கலர் பூவை பார்க்கும்போது தனியாக எடுத்து கொடுக்குது அந்த கலருக்கு. ஒரு டைவர்ஷன் மாதிரி வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேம்ப் சைட் மாதிரி இருக்குது. அண்ட் இங்கே வந்து தங்குறதுக்கான பெர்மிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நம்மளோட ஓன் டென்ட் திங்ஸ் கொண்டு வரணும். அண்ட் இதுக்குள்ளே பெர்மிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கொழும்போவில் உள்ள மெயின் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு கொடுப்பாங்க. ஆனால் பெர்மிஷன் கிடைக்குமா? பட் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இங்கே வந்து தங்கணும். சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஏதாவது அட்வென்ச்சர் சீக்கிங்காக இது மாதிரி தங்கணுன்னா கன்ஃபார்ம் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா சொன்னேன்ல, இந்த ஸ்பீசிஸ்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிறைய பறவை இனங்கள் வந்து இந்த ஸ்பீசிஸ் நிறைய இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்டு இந்த இடம் நீங்கள் அங்கே உள்ள பிளேன் பார்த்தீங்களா, நார்மல் கிரவுண்ட் ஓப்பன் கிரவுண்ட் மாதிரி போகுது. அண்ட் சடனாக இந்த இடம் சேஞ்ச் ஆகுது. ஸோ டிராஸ்டிக்காகவே இந்த வாசலில், ஐ மீன் வாசல்னு சொல்ல முடியாது, இந்த இங்கே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே டெம்பரேச்சர் மாறுது, அப்படியே லைட்டாக கோல்டாக இருக்குது. ஆஃப்ரிக்கா நான் போனதில்லை சொன்ன மாதிரி, பட் இதெல்லாம் பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேபி அந்த ஒரு ஃபீல் தருது எனக்கு சூப்பராக.
இவ்வளோ பெரிய திறந்த வெளி காட்டுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு கண்டுபிடிச்சதே வெள்ளையர்கள் தான். என்ன தான் இந்த இடத்துக்கு ஆரம்பத்தில் வேறு பேராக இருந்தாலும் அதை மாற்றி அமைச்சதும் வெள்ளையர்கள் தான். மகா எலியா தென்னா இதுதாங்க இந்த இடத்தோட ஒரிஜினல் பேர். அதுக்கப்புறம் இங்கே கவர்னராக இருந்த சர் ராபர்ட் வில்மோட் ஹார்டனுங்கிறது அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி ஹார்டன் பிளேன்ஸ்னு பேரை வச்சுக்கிட்டாரு.
ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, உள்ளே என்ட்ரு ஆகணுன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் மாறுதுன்னு. ஸோ கரெக்டாக அங்கே ஒரு சின்ன போர்டில் அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நிறையா மரங்கள் இருக்க தான் நம்மளோட உலகத்தில் உள்ள வேர்ல்டில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து நம்மளால் குறைக்க முடியும், மரங்கள் தான் நம்மளோட ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அண்டு வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா 0 டிகிரிஸ் அண்ட் மைனஸ் டிகிரி வரைக்கும் போகுமா. அந்தளவுக்கு வெளியே என்ன தான் ஹீட் இருந்தாலும் இந்த ஃபாரஸ்ட், அதாவது சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த ஃபாரஸ்ட் வந்து ஹீட்டே உள்ளே கொடுக்காதான், ஃபுல்லாக ஷேடு கொடுக்கறனால இந்த இடம் ரொம்ப கூலிங்காக இருக்குது. உண்மையிலே செம்ம கூலிங்காக இருக்குது. அண்ட் சின்ன ப்ரீஸ் வந்தால் கூட அப்படியே சில்லுன்னு அப்படியே காற்று நம்மளை டச் பண்ணிட்டு போகிற மாதிரி அந்த ஃபீல் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. அண்ட் நம்ம போகிற பாதையே இதான். ஆல்மோஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டோம் நம்ம. டோட்டல் ட்ரெக்கே பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர்ஸ் உங்களுக்குள்ள சொல்லியிருப்பேன். ஸோ எவ்ரி 5 to 10 minutes பார்த்தீங்கன்னா அந்த டெரெயின் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதுதான் இங்கே உள்ள இந்த ஹார்டன்ஸ் பிளேனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஓப்பன் கிரவுண்ட், ஒரு மறைவான ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கல் முரடான ஒரு இடம். ஸோ நல்லா இருக்குல்ல. அண்டு இன்னொரு இன்ஃபர்மேஷனும் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து இந்த பர்பிள் ஃபேஸ்ட் மங்கின்னு ஒன்று இருக்கான். அதுக்கு இன்னொரு பேர் வந்து பே மங்கி. அது மூஞ்ச பார்த்தீங்கன்னா அப்படியே கரடி மாதிரியே இருக்குது. அது ரொம்ப ஒரு எக்ஸ்டிங்க்ட் ஆகிற போகிற ஒரு ஸ்பீஷஸ். பட் இங்கே வந்து 15 மேல்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் போகிற வழியில் அதை பார்த்தீங்கன்னா you so lucky அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கண்ணில் மாட்டுதான் பார்ப்போம். பர்பிள் ஃபேஸ்ட், அதாவது ஊதா கலரில் இருக்கிற ஒரு குரங்கு.
நம்ம போயிட்டுருக்கிற ஒவ்வொரு டெரெயினும் எவ்வளோ கஷ்டங்கிறத நம்மளுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த சைனேஜ்லாம் அழகாக வச்சுருக்காங்க.
இந்த ஒரு மாடரேட் ட்ரெக்கில் பிடிச்ச விஷயமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதாவது it's easy, moderate and மிக கடினமான, அதாவது வெரி ஹார்ட் ட்ரெக், அந்த மாதிரி சின்ன போர்டெலாம் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா it's like hardest வே இந்த ட்ரெக்லேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா இப்படி ராக்ஸ்லாம் அப்படியே உடச்சிக்கிட்டு நிற்கிது பாருங்கள். ஸோ இந்த வழியாக தான் நம்ம வந்து வந்தோம். மேலேருந்து அழகாக கீழே வந்தோன்னா இந்த சீனரி பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. And at the same time எல்லா ஏஜ் குரூப்பும் இந்த வழியாக போயிட்டுருக்காங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்தால் கூட பயப்பட தேவையில்ல, உங்கள் ஹோல் ஃபேமிலி, அதாவது பாட்டி முத கொண்டு கூட்டிகிட்டு வரலாம். இங்கே நிறைய பார்ட்டிஸ் போயிட்டு இருந்தாங்க, பாட்டி தாத்தாலாம். ஸோ நம்ம மைண்ட் கிளியர் பண்ணுறதுக்கும் and it will be very useful for us to future. ஒரு புதுசாக ஒரு விஷயம் யோசிக்கிறோம், ஏதாவது மறக்கணும்னு நினச்சா கூட இந்த இடத்துக்கு வந்து ஒரு நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ஃபேமிலி கூடயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாக் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நேஷ்னல் பார்க்கெலாம் அமைஞ்சிருக்கிற ஒரு மாட்ரேட் ட்ரெக்கிங் தான்.
ஆரம்ப காலத்தில் வெறுமாக இருந்த இந்த இடத்த வெள்ளையர்கள் வேட்டை பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹார்டன்ஸ் பிளேன்ஸ் ஸ்ரீலங்காவோட சென்டரில் அமைஞ்சிருக்கிறனால பழைய ஸ்ரீலங்கா மேப்லாம் இது அப்பேரே ஆயிருக்காது. அதுக்கப்புறம் தான் 1862 ஜெனரல் ஃப்ரேசர் இந்த இடத்த நோட் பண்ணி ஒரு ஸ்பாட்டாக மாற்றிருக்காரு.
அப்பையும் இந்த வழியாக போகிறவங்க ஆடம்ஸ் பீக்குக்கு யாத்திரைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறவங்க நிறைய பேர். அண்ட் நம்ம போயிட்டுருக்கிற வழியும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த வழியும் சரி, ஃபுல்லாகவே குதிரைனால் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணுவாங்களாம்.
ஸோ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மினி வேர்ல்ட் எண்டுன்னு ஒரு ஸ்பாட்டு. நம்ம கூகுள் லேக்லாம் போனோன்னா நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்பாட்டில் நின்று அந்த வியூவை பார்க்குற அளவுக்கு ஒரு சீனரிஸ் இருக்கும் தெரியுமா, அதே மாதிரி தான் எக்ஸாக்டாக. பட் இங்கேருந்து பார்க்குற வியூ செம்ம அழகாக இருந்துச்சு. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேகம், கீழே உள்ள ஊர்லாம் மேலே அப்படியே க்ளவுட் பெட் மாதிரி அமைஞ்சு சூப்பராக இருந்துச்சு அந்த ஸ்பாட்லேருந்து நின்று பார்க்கும்போது. அண்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸிபிஷன் மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க, ட்ரெக்கிங் கம்பெனிஸ் எல்லாம். அண்ட் மினி கிரேட்டர் எண்டை பார்த்துட்டோம். இன்னொரு கிரேட்டர் வேர்ல்டு எண்டு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ நடந்து இந்த வழியாக போயிட்டுருக்கேன். ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, மெய் மறக்க செய்யும் தெரியுமா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அப்படியே பாருங்கள் அந்த வேலியை, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக drone is restricted in this area. இல்லைன்னா இந்த இடத்தோட அழகை இன்னும் மேம்பேலும் எடுத்து காமிக்கிற ஒரு கிஃப்ட்டு எனக்கு கிடச்சிருக்கும் உங்களுக்கு. அண்ட் it's அங்கே பாருங்கள், அந்த இடத்துல அந்த அப்படியே வேலி மாதிரி அழகாக ஃபாலோ ஆகி போகுது. And with blue sky with screen செம்மையாக இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து நின்று ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறேன். அண்ட் இந்த காற்று சூப்பராக இருக்குது. அப்படியே லைட்டாக சாரல் அடிக்குது, அப்படியே மழையும் சேர்ந்து ஸ்ப்ரே பண்ண வந்துருமா அந்த மாதிரி மூஞ்சிலையும் நம்ம உடம்புல அடிக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ஃபீல். அண்ட் மைண்ட் ரிஃப்ரெஷ் ஆகுது. இந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸாக வந்து இந்த நடந்து வந்துட்டுருக்கேன். ஒரு டயர்ட்னஸும் தெரியல. அதான் சொன்னல, இது எல்லா ஏஜ் குரூப்பும் கண்டிப்பாக நடந்து வரக்கூடிய ஒரு ஈஸியான ட்ரெக் தான். அண்ட் நிறையா விஷயங்கள் இங்கே பார்க்கலாம். அண்டு அதுதான் ஒரு பெரிய பாக்கியமே. ஃபுல்லாக க்ரீனாகவே இருக்கா. ஸோ நம்மளோட பாட்டு பார்த்திங்களா, நம்ம வைப்புக்கு ஏற்ற மாதிரி மூங்கில் காடுகளை பாட்டு கேட்டுட்டு ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். கிரேட்டர் World's End பக்கத்தில் தான் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இதே பாட்டை கேட்டுட்டு அப்படியே போவோம். ஸோ அந்த 20 மினிட்ஸ் வாக் அப்புறம் கரெக்டாக இந்த வழியாக எண்ட் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா அந்த கிரேட்டர் World's End board போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய கல் மாதிரி World's End மாதிரி பதிச்சிருக்காங்க. அண்ட் இங்கேருந்து அந்த வியூ பார்க்கும்போது நம்ம எண்ட் ஆஃப் the சீ வரைக்குமே பார்க்கலாமா, கடல் மட்டும் தெரியுமா. அது ஆக்சுவலாக அந்த க்ளவுடு இல்லைன்னா, இப்போ வந்து க்ளவுடு இருக்குது, அதனால நம்மளால் பார்க்க முடியல. பட் இங்கேருந்து அந்த ப்ரீஸ் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி அந்த வியூ ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் இங்கேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா Bakers fall. So இந்த வழியாக போய் ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் நம்ம போக போகிறோம். வழியே இப்படி இல்லைங்க, இப்படி இருக்குது ஸ்லாண்டிங்க. ஸோ நம்ம வந்து சாய்ந்த பாதையில் மெய்மறந்து நடக்கப் போகின்றோம். வாருங்கள் செல்வோம். தூய தமிழோ. ஹார்டன்ஸ் பிளேனில் ஒவ்வொரு இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிக்சரிஸ்டிக்காக இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல போய் நின்னாலும் நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான ஒரு அழகான பிக்சரிஸ்டிக் பேக்ரவுண்ட் வந்து பின்னாடி அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம அழகாக என்னதான் ஒரு கோலத்தில் இருந்தாலும் இந்த இடத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியும். நம்ம ஃபுல் ஆஃப் க்ரீனரிஸ். இந்த மாதிரி சீனரிஸ் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது, அமையாது. சூப்பராக இருக்குது. இந்த செடியெலாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைக் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன், பட் இவ்வளோ கிட்டக்கு வந்து நான் வந்து லைக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. இது முள்ளமன்றி தலை மாதிரி இருக்குது. நம்ம கிராப் கட்டிங்லாம் வெட்டினா இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீனரி அதாவது பார்த்திங்கன்னா திரும்ப ஓப்பன் ஃபீல்டு மாதிரி வந்திருக்குல்ல. ஸோ இந்த சீனரி வந்து ஆக்சுவலாக ஸ்காட்லாண்ட், அயர்லாண்ட்லாம் இந்த மாதிரி தான் இருக்குமா, லைக் the plain கிரவுண்ட்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வியூ வந்து இங்கே இருக்கிறதா சொன்னாங்க. பட் இப்போ தான் நான் வந்து அதை பார்க்குறேன். அங்கே ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டு அந்த வியூ பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா ட்ரிப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். முக்கியமாக வந்து இந்த லேண்ட்ஸ்கேப்ஸ் மாற்றங்கள். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல டீ பிளான்டேஷன், அடுத்து மலை, அப்புறம் இன்னொரு மலை பிரதேசம் வந்து அப்படியே வேறு மாதிரி இருக்கும். அண்ட் இந்த பிளெயின் கிரவுண்ட்ஸ். ஸோ ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாளும் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்பவே கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு சீனரிஸை இது பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா இந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குல்ல நடந்து போகிறதுக்கு. அண்டு தண்ணி எங்கேயோ ஓடிட்டுருக்கு, சவுண்டு மட்டும் வருதுன்னு பார்த்தேன். ஸோ கரெக்டாக இந்த தண்ணி தான் நடுவில் ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த செடியெல்லாம் ஃபுல்லாக மறைச்சனால சவுண்டு மட்டும் தான் கேட்குது, சுத்தமாக எதுவுமே தெரில. அண்ட் ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ட்ரெக்கை. எந்த ட்ரெக்கையும் வந்து ஒரே மைண்ட் செட்டில் எண்டு வரைக்கும் முடிச்சது கிடையாது. கொஞ்சம் நடுவில் அந்த ஆப்ஸ்டிகல்ஸ்லாம் நிறைய வரும்ல. ஸோ இந்த ட்ரெக்கிங் நார்மல் ட்ரெக்கிங்காக தான் இருக்குது. பட் ஸ்டில் ஸ்டார்டிங்கில் என்ன மைண்ட் செட் இருந்துச்சோ அதே மைண்ட் செட்டோட கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
உலகத்தோட எண்டை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது ஒரு ஃபால்ஸுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஃபால்ஸில் நம்ம குளிக்க முடியாது, ஆனால் ஒரு தேட்டரில் உட்காந்து படத்தை பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த இடத்துல பண்ணலாம்.
ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் பேக்கர்ஸ் ஃபால்ஸ். அண்டு இந்த ஹோல் ட்ரெக்கிங்லேயே one of the main special ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரிட்ஜுக்கு தாண்டி விசிட்டர்ஸ்லாம் உட்கார்ற மாதிரி மேலே ஒரு இடம் உட்காந்து ஏதோ படம் பார்க்குற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபால்ஸை பார்க்க சொல்லி. சூப்பராக இருக்குது அந்த இடத்துல. அண்ட் அந்த சாரல் வந்து படப்பட நம்மளுக்கே வந்து ஒரு புது ஃபீல் தருது. அண்ட் இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து இங்கே உள்ள எக்கோசிஸ்டம் ப்ளே ஆகிறதுக்கான ஒரு மெயின் ரீசன் சொல்கிறாங்க. தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமா. ஸோ இங்கே இருக்கிற ஸ்பீசிஸாக இருக்கட்டும், பிளான்ஸாக இருக்கட்டும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் வச்சு தான் வந்து அதுக்கான சர்வைவல் வந்து பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போட்லேயும் அழகாக தெரிவிச்சிருக்காங்க. அண்டு நம்ம இப்போ பேக்கர்ஸ் ஃபால்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கமாக ஏறி போயிட்டுருக்கேன். அண்ட் ஆல்மோஸ்ட் நம்ம ட்ரெக்கிங்கோட எண்டுக்கு வந்துட்டோம். ட்ரெக்கிங் எண்டு வந்தாச்சு. இன்னொரு 1 கிலோமீட்டர் நம்ம வந்து திருப்பி அந்த மெயின் ஆஃபீஸுக்கே போயிடுவோம். அண்டு என்னோடய அனுபவத்தில் பார்த்திங்கன்னா ஆல் கைண்ட் ஆஃப் ஏஜஸ் சொன்ன மாதிரி எல்லோரும் வரலாம். சின்ன குழந்தையிலேருந்து பாட்டி தாத்தா வரைக்கும் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்டு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பிக்னிக் ஸ்பாட்டோ ஹனிமூனா இல்லை ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வரீங்கன்னா இந்த இடம் ரொம்பவே ஒரு முக்கியமான இடம். நம்மளுக்கு இந்த ட்ரெக்கிங்கில் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு ஸ்பாட் இருந்துச்சு. ஸோ மேலே ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கா, வரதுக்குள்ளே நாக்கு தள்ளிடுச்சு. நம்ம வந்து ட்ரெக்கிங்கை முடிச்சுட்டு ஸ்ரீலங்காவில் உள்ள அடுத்த அழகான ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. எனக்கு என்னென்ன யோசனைலாம் தோணுதுன்னா, லைக் லைஃப்பில் அழகான விஷயங்கள் நிறையா இருக்குல்ல, அது மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஏன் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வருது. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வியூ அமையும். அண்டு பார்த்துக்கலாம். ஸோ ஹார்டன்ஸ் பிளேஸோட எண்டிங் வந்துட்டோம். இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே தான் பேக் செக் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா. மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இப்பயும் இன்னும் பயங்கரமாக இருக்குது, ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. சேஞ்ச் ஓவர்னு சொல்லுவாங்களா, இதுதான் நினைக்கிறேன். இந்த இடத்தோட பியூட்டி அப்படியே மாறிடுச்சு, நல்லா இருக்குல்ல. அண்டு இந்த வீடியோவோட எண்டு இங்கே தான் முடியுது. அண்ட் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட கணக்குப்படி இன்னொரு 3 டேஸ் தான் இருக்குது. அண்ட் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்கிறத அடுத்த வீடியோவில் மறக்காமல் பாருங்கள்.